நடிகர் vijay அரசியலுக்கு வர போகிறத அறிவிச்சார். அவருடைய கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு. ஸோ அந்த அரசியல் அறிக்கையிலே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, நான் அரசியலுக்கு வர 2026 வந்து தேர்தலில் நிற்கிறேன், அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, ஒரு படம் இருக்குது. ஸோ அந்த படத்தை முடிச்சுட்டு நான் முழு நேர அரசியல்வாதியாக மக்கள் பணி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ அந்த படம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு தகவல்கள் உலாவின. ஒரு பக்கம் வந்து கார்த்திக் சுப்புராஜ் தான் அந்த படத்தை இயக்குறாரு, இன்னொரு பக்கம் atlee இயக்குறாரு, sun pictures தயாரிக்காங்க, டிவிவி என்டர்டைன்மெண்ட் தயாரிக்காங்க, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடி இருந்துச்சு. தயாரிப்பாளர் யார் அப்படிங்கிறத விட இந்த படத்தை இயக்கிற இயக்குனர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் மிகப்பெரிய அளவு இருந்துச்சு. இப்போ நமக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னா, இந்த படத்தை இயக்குவதற்கு ஹெச் வினோத்தை தான் நம்ம thalapathy vijay அவர்கள் விரும்புகிறாரு அப்படிங்கிற தகவல் கிடச்சிருக்கு. ஏன்னா மெர்சல் டைம்லேயே ஹெச் வினோத் அவர்கள் விஜயை சந்தித்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் படத்தை வந்து பண்ணலாம் அப்படின்னு கதையை சொல்லியிருக்காரு. கதையை ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனாலும் கூட அப்போதைய கமிட்மெண்ட்டால் சில காரணங்களை vijay அவர்கள் அந்த படத்தில் நடிக்கலை. ஆனால் இப்போது விஜய்க்கு அந்த படம் இந்த டைமில் நடித்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணிருக்கு. உடனே ஹெச் வினோத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த கதையை இப்போ பண்ண முடியாதுன்னு கேட்க விஜயும் ஹெச் வினோத்தும் அதை நிச்சயமாக பண்ணலாம் சார், சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போது vijay அவர்கள் அடுத்ததாக பர்மிஷன் வாங்க வேண்டியது ஒரே ஒரு நபரிடம், வேறு யாரும் இல்லை, நம்ம உலகநாயகன் கமலஹாசனம் தான். அவர் தான் தன்னுடைய கம்பெனியில் ஹெச் வினோத் தன்னை இயக்கிறதுக்கான ஒரு பெரிய அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. கமல் தக் லைஃப் அடுத்தடுத்த படம் போனாலும் ஹெச் வினோத் படம் ட்ராப்பு அப்படிங்கிற பேர்லாம் வந்துச்சு. நடுவில் ஹெச் வினோத் அவர்கள் தனுஷ் வச்சு ஒரு படம் பண்ண போகிறதாகவும் அப்படிங்கிற தகவல் இருந்துச்சு. ஆனால் இப்போது vijay படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கமலும் பெருந்தன்மையாக தானுக்கு கொடுத்த அந்த ஹெச் வினோத்தோட கமிட்மெண்ட்டை அப்படியே விஜய்க்கு அவர் திருப்பி கொடுப்பார் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். எதுவாக இருந்தாலும் இன்னும் ஒரு சில வாரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனர் ஹெச் வினோத்தா அப்படிங்கிற அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே வரத்தான் போகுது.